ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. கர்ம ரஹஸ்யம். சுவாமி ஸ்ரீ ராம்ஸுகதாஸ். தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே கார்யா காரியவ்ய வஸ்திதௌ ஞாத்வா சாஸ்திர விதானோக்தம் கர்ம கர்த்துமிஹார்ஹசி. பகவத்கீதா அத்தியாயம் பதினான்கு ஸ்லோகம் இருபத்தி நான்கு. அதனால் செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது என்று நிர்ணயம் செய்வதில் உனக்கு சாஸ்திரங்களே பிரமாணம். இதை அறிந்து நீ சாஸ்திர விதிகளால் சொல்லப்பட்ட கர்மங்களை செய்ய தகுந்தவன். இன்று நான்கு வர்ணங்களுக்கிடையேயும் குழப்பம் வந்துவிட்டது. இந்த நிலையிலும் கூட நான்கு வர்ணத்தவருடைய சமுதாயங்கள் ஒன்றாய் சேர்ந்து பிறகு குணப்படி தனித்தனி சமுதாயங்களை பார்த்தோமானால் பிராமண சமுதாயத்தில் மன அடக்கம், புலனடக்கம் முதலிய குணங்கள் அதிகமாக காணப்படும். மற்ற சமுதாயங்களில் அவ்வளவு காணப்படாது. அதே போல வீரர்கள் சமுதாயத்தில் சூரத்தனம், பொலிவு முதலியன எவ்வளவு அதிகமாக காணப்படுகிறதோ அவ்வளவு அதிகமாக மற்ற மூன்று சமுதாயத்தினரிடையே காண கிடையாது. வைசிக சமுதாயத்தில் வியாபாரம் செய்தல், பணத்தை சம்பாதித்தல், அதை சரியான நிலையில் நிறுத்தி வைத்தல் போன்ற திறமைகள் எவ்வளவு அதிகமாக காணப்படுகின்றனவோ அவ்வளவு பிராமண, சத்திரிய, வேளாள சமுதாயத்தில் காண முடியாது. சூத்திர சமுதாயத்தில் பிறருக்கும் உழைக்கும் பிரவிருத்தி அதிகமாக இருக்கும். அது மற்ற மூன்று சமுதாயத்தினரிடையேயும் அவ்வளவு அதிகம் இருக்காது. சொல்லுவது என்னவென்றால், இன்று வர்ணங்கள் தங்கள் எல்லையை தாண்டி தாறுமாறாக குழம்பி இருந்தாலும் கூட அவரவர்களின் இயல்பான கர்மங்கள் அவரவர் சமுதாயத்தில் சிறப்பாகவே காணப்படுகின்றன. தனி மனிதனிடத்தில் பார்க்க முடியாது போனாலும் சமுதாயங்களை எடுத்து பார்த்தால் இந்த பாகுபாடு ஒத்து வருவதை காண முடியும். சாஸ்திரங்களில் ஆழ்ந்து உண்மையை தெரிந்து கொள்ள முடியாதவர்கள் பிராமணன் கையில் பேனா இருந்தது, அதன் வழிவால் பிராமணன் சிறந்தவன் என்று எழுதி கருத்தை பரப்பிவிட்டான் என்று சொல்லுகிறார்கள். அரசாளுகின்ற ஒருவன் பிராமணர்களை, என்ன ஐயா, நாங்கள் ஒன்றுமில்லையா என்று கேட்டான். பிராமணர்கள் சொன்னார்கள், அப்படியல்ல, நீங்கள் இரண்டாவது இடத்தில் இருக்கிறீர்கள். அதே விதமாக நாங்கள் இல்லாமல் உங்களுக்கு வாழ்வு ஏது என்று கேட்ட வைசியர்களிடம் உங்களுக்கு மூன்றாவது இடம் என்றார்கள். அரசோ பணமோ இல்லாத மக்கள் முன்னேற தொடங்கிய பொழுது பிராமணர்கள் அவரிடம், உங்கள் தலையெழுத்தில் அரசோ பணமோ கிடையாது, ஆகவே நீங்கள் இந்த பிராமணர்கள், சத்திரிகள், வைசியர்களுக்கு தொண்டு புரியுங்கள், உங்களுக்கு நான்காவது இடம். இவ்விதம் எல்லோரையும் ஏமாற்றி வித்தை, அரசு, பணம் இவற்றின் பலத்தில் ஒன்றாய் சேர்ந்து கொண்டு நான்காவது வர்ணத்தவரை காலின் கீழ் நசுக்கிவிட்டார்கள். இது எழுதியவர்களுடைய சுயநலம், அகம்பாவம். இவ்விதம் சாஸ்திர ரகசியம் தெரியாதவர்கள் சொல்லுகிறார்கள். உண்மையில் பிராமணர்கள் எல்லோருக்கும் மேலிருப்பவர்கள் என்று பிராமணர்கள் தங்கள் தர்மத்தை காப்பாற்றிக் கொள்ள என்று எழுதவில்லை. தாங்கள் சௌகரியமாக இருக்க வேண்டும், சொத்து சுகம் சேர்த்து கொண்டு மகிழ்ச்சியில் திளைக்க வேண்டும் என்று அவர்கள் எழுதவில்லை. ஆனால் எழுதப்பட்டிருப்பது என்ன? பிராமணர்கள் யாகம் செய்ய வேண்டும், கஷ்டத்தை சகிக்க வேண்டும், தவ தொழிலில் ஈடுபட வேண்டும், குடும்பத்தில் இருந்து கொண்டே பணம் சேர்க்கக்கூடாது, சாப்பாட்டு பொருளையும் தானியத்தையும் குறைவாகவே வைத்திருக்க வேண்டும், ஒரு பானை நெல்லுக்கு மேல் வைத்திருக்க கூடாது, அதாவது கும்பி தானியம் இருக்க வேண்டும். உலக போகங்களில் பற்று வைக்கக்கூடாது. வாழ்க்கை நடத்த யாரிடமாவது தானம் வாங்கினாலும் ஹோமம், ஜபம், பாடம், சாஸ்திரத்தை உரத்த குரலில் படிப்பது முதலிய வேலைகளை செய்துவிட்டே பெற வேண்டும். பசுவை தானமாக பெற்றால் அதற்கு பிராயசித்தம் செய்ய வேண்டும். ஒரு பிராமணனை ஸ்ராத்தத்திற்கு வரிப்பது என்றால் ஸ்ராத்த திவசத்துக்கு முதல் நாள் சொல்லிவிட வேண்டும். அவ்வந்தணன் ஸ்ராத்தம் செய்பவனுடைய பித்ருக்களை தனக்குள்ளே அழைத்து அந்த இரவில் மிகவும் கட்டுப்பாடாக விரதத்துடன் இருப்பான். மறுநாள் எஜமானனுடைய பித்ருக்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற பிண்ட தானம், தர்ப்பணம் முதலியவற்றை விதிப்படி செய்விக்க வேண்டும். அதற்கு பிறகு அங்கே போஜனம் செய்ய வேண்டும். ஒரு எஜமானனுக்கு தான் ஒத்துக்கொள்ள வேண்டும். ஒரு வீட்டில்தான் ஒத்துக்கொள்ள வேண்டும். திவச சாப்பாடு சாப்பிட்ட பிறகு காயத்ரி ஜபம் முதலியன செய்து தன்னை சுத்தமாக்கிக் கொள்ள வேண்டும். தானம் வாங்குவதும் திவசத்தில் சாப்பிடுவதும் கூட பிராமணர்களுக்கு சிறந்த காரியமாக விதிக்கப்படவில்லை. பிராமணனுக்குரிய சிறந்த தர்மம் தியாகத்தில் இருக்கிறது. அவன் திவசத்தில் சாப்பிடுவதும் தட்சணை வாங்கிக் கொள்வதும் கூட எஜமானனின் பித்ருக்களுக்குடைய நன்மைக்காகத்தான், சுயநலத்திற்காக அல்ல. இதுவும் அவன் செய்யும் தியாகமே. பிராமணர்கள் தங்கள் வாழ்க்கை செலவு பின்வரும் ஐந்து வகை விருத்திகளாக அமைந்து அமைத்து இருக்கிறார்கள். அவை ரிதம், அமிர்தம், மிருதம், சத்யான்ரிதம், பிரம்ரிதம். இதில் ஏதாவது ஒரு விருத்தியை ஏற்றுக்கொண்டு அதில் பஞ்சமகா யக்ஞங்களையும் விருந்தோம்பலையும் செய்துவிட்டு வேள்வி மிச்சமாக எது மிஞ்சுமோ அதை பிரசாதமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவை தவிர ஸ்வான விருத்தி அல்லது சேவா விருத்தி வாழக்கூடாது. உண்மையில் சேவா விருத்தி தான் பிராமணர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் தடுக்கப்பட்டிருக்கிறது. பகவான் கீதையை ஸ்வே ஸ்வே கர்மன் யப்ரதஹ சம்சித்தும் லபத்தே நரஹ, பகவத்கீதை ப அத்தியாயம் பதினெட்டு ஸ்லோகம் நாற்பத்தைந்து சொல்லும் பொழுது ஒரு விசித்திர உண்மையை கூறுகிறார். சமம் தமம் முதலிய ஒன்பது தர்மங்களை பாலனம் செய்வதால் பிராமணனுக்கு எந்த நன்மை ஏற்படுகிறதோ அதே நன்மை அல்லது புண்ணியம் சூரத்தனம் தேஜஸ் முதலிய ஏழு தர்மங்களை காக்கும் சத்திரியனுக்கும் கிடைத்து விடுகிறது. பகவான் இன்னும் ஒரு சிறப்பு கருத்துள்ள உண்மையையும் சொல்லியிருக்கிறார். அதாவது பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் ஆகிய நால்வருமே தங்களுடைய வர்ணத்திற்குரிய கர்மங்களின் மூலம் பரமாத்மாவை பூஜித்து பரமசித்தியை அடைந்து விடுகிறார்கள். ஸ்வ கர்மனா தம யஷ்ய சித்தும் விந்ததி மாணவக. பகவத்கீதை அத்தியாயம் பதினெட்டு ஸ்லோகம் நாற்பத்தி ஆறு. உன்னை உண்மையில் புண்ணியம் அல்லது நன்மை வர்ணத்திற்குரிய செயல்களை செய்வதால் ஏற்படுவதில்லை. ஆனால் பற்றற்ற மனம் கொண்டு அவற்றை பூஜை செய்வதால் தான் நன்மை ஏற்படுகிறது. சூத்திரனுடைய வேலையோ இயல்பாகவே தொண்டு தன்மை உடையது. அதாவது வேலையே பூஜையாகி விடுகிறது. அவ்விதத்தில் வேலையும் பூஜையாகிறது. அதே பூஜையாகவும் செய்யும் பொழுது அதன் பூஜை சிறப்பு இரண்டு மடங்காகி விடுகிறது. இதனால் அவனுக்கு நற்கதி மிக விரைவில் கிட்டிவிடும். அவனுக்கு எவ்வளவு விரைவில் கிடைக்கிறதோ அவ்வளவு விரைவில் பிராமணருக்கோ மற்றவருக்கோ கிடைக்காது.
சாஸ்திரக்காரர்கள் மனிதனை முன்னேறுகின்ற விஷயத்தில் தாழ்ந்தவர்களிடத்தில் அதிக அன்பு காட்டியிருக்கிறார்கள். ஏனென்றால் சிறியவர்கள் அன்புக்கு பாத்திரமானவர்கள், பெரியவர்கள் அதிகாரத்திற்குரியவர்கள். பெரியவர்களுக்கு கவலையும் சிந்தனையும் பாரமாக இருக்கின்றன. ஆனால் சிறியவன் மேல் ஒரு சுமையும் இல்லை. சூத்திரனுக்கு பாரமற்ற வாழ்க்கை முறை காட்டப்பட்டிருக்கிறது. அவனுக்கு அன்பும் தரப்பட்டிருக்கிறது. விஷ்ணு புராணத்தில் ஒரு கதை வருகிறது. ஒருமுறை அநேக ரிஷிகளும் முனிவர்களும் சேர்ந்து உயர்வை நிர்ணயம் செய்வதற்காக வேதவியாச பகவானிடம் சென்றார்கள். வியாசர் அவர்களை எல்லாம் மரியாதையாக உட்கார வைத்துவிட்டு கங்கையில் நீராட சென்றார். கங்கை நீராடும் போதே அவர், ஏ கலியுகமே, நீ கொடுத்து வைத்தவன் என்று மூன்று முறை சொன்னார். மீண்டும் பெண்களே நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று மூன்று முறை சொன்னார். மறுபடியும் சூத்திரர்களே நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று மூன்று முறை சொன்னார். பிறகு நீராட்டத்தை முடித்துவிட்டு முனிவர்களிடம் வந்தார். முனிவர்கள் அவரிடம், பெரியீர், தாங்கள் கலியுகத்தையும் பெண்களையும் சூத்திரர்களையும் பாராட்டி வந்தனம் சொன்னீர்களே, ஏன் என்று கேட்டார்கள். வேதவியாசர், கலியுகத்தில் தங்கள் கடமையை காப்பாற்றும் பெண்களுக்கும் சூத்திரர்களுக்கும் நற்கதி விரைவாகவும் எளிதாகவும் கிடைத்து விடுகிறது. அதனால் அவர்களுக்கு வந்தனம் செலுத்தினேன் என்றார். இங்கே நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது. சுயநலத்திற்காக வேலை செய்கிறவன் சமூகத்திலும் உலகத்திலும் மரியாதைக்குரியவனாக இருப்பதில்லை. சமூகம் என வீட்டில் கூட எவன் சாப்பிடுவதிலும் வயிற்றை நிரப்புவதிலும் அதிக சுயநலம் கொண்டவனாக இருக்கின்றானோ அவனை மற்றவர்கள் இகழ்கிறார்கள். சமத்துவம் என்பது என்ன? இக்காலத்தில் சமத்துவத்தை பற்றி பேச்சு அதிகமாக இருக்கிறது. எல்லோருடனும் சமத்துவமாக பழகு என்று பிரச்சாரம் செய்யப்படுகிறது. ஆனால் உண்மையில் எதை சமத்துவம் என்று சொல்லுகிறோம்? அது எப்படி வருகிறது? இதை நன்கு தெரிந்து கொள்ள தேவை இருக்கிறது. சமத்துவம் என்பது ஏதோ வேடிக்கையோ வினோதமோ இல்லை. அது பரமாத்மாவின் உண்மை உருவமாகும். எவர்கள் மனது சமத்துவத்தில் நிலைக்குமோ அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுது உலகை வெற்றி கொள்ளுகிறார்கள். பரபிரம்ம உணர்வை இங்கேயே பெற்று விடுகிறார்கள். பகவத்கீதை அத்தியாயம் ஐந்து ஸ்லோகம் பத்தொன்பது. பிறருடைய துக்கத்தை நம் துக்கமாக, சுகத்தை நம் சுகமாக உணர்கின்ற நிலையில் தான் இந்த சமத்துவம் பெறப்படும். கீதையில் பகவான் சொல்கிறார், அத்தியாயம் ஆறு ஸ்லோகம் முப்பத்தி ரெண்டு, ஆத்மௌ பம்யேன சர்வத்ர சமம் பஷ்யதி யோர்ஜுனா சுகம் வா யதி வா துக்கம் ச யோகி பரமோ மதஹ. ஏ அர்ஜுன, எந்த மனிதன் தன்னுடைய உடல் போலவே எங்கும் சமமாக பார்க்கிறானோ, மேலும் சுகம் அல்லது துக்கத்தை எங்கும் சமமாக பார்க்கிறானோ, அந்த யோகி மிகவும் தலை சிறந்தவனாக எண்ணப்படுகிறான். உடலில் எந்த அங்கத்தில் வலி ஏற்பட்டாலும் அதை தீர்க்க வேண்டும் என்ற ஈடுபாடு வேகம் ஏற்படுகிறது. அப்படியே வேறு எந்த உயிருக்கும் துக்கமோ கஷ்டமோ ஏற்பட்டால் அதை நிவர்த்திப்பதற்கு தீவிரமான விருப்பம் ஏற்பட வேண்டும். அப்பொழுது வருவதே சமத்துவம். சாதுக்களுடைய அடையாளத்தை சொல்லும் பொழுது துளசிதாசர் பர துக்க துக்க சுக சுக தேகே பர மானசம் அத்தியாயம் ஏழு முப்பத்தி எட்டு ஒன்று என்கிறார். தன்னுடைய சுகத்தையே பெரிதாக எண்ணி தீவிர ஆசை கொண்டிருக்கும் வரையில் எவ்வளவு முயன்றாலும் சமத்துவம் வராது. ஆனால் மற்றவருக்கு எப்படி சுகம் கொடுக்கலாம், நலம் தரலாம், நாம் என்ன செய்தால் அவர்களுக்கு பயன் கிடைக்கும், மங்களம் ஏற்படும் என்று தீவிரமாக சிந்தித்து ஈடுபடத் தொடங்கினால் சமத்துவம் தானே வந்துவிடும். முதலில் இதை தன் வீட்டிலேயே தொடங்க வேண்டும். யாருக்கும் சற்றேனும் துக்கமோ தொல்லையோ கெடுதலோ ஏற்படக்கூடாது என்ற எண்ணத்தில் இதயத்தில் ஏற்பட வேண்டும். எனக்கு எவ்வளவு கஷ்டம் நேர்ந்தாலும் சரி, என்னுடைய தந்தை, தாய், மனைவி, குழந்தைகள், சகோதரர்கள், அவர்களின் மனைவிகள் ஆகியோருக்கு நன்மை ஏற்பட வேண்டும். வீட்டிலுள்ளவர்களுக்கு சௌகரியம் செய்வதால் நம்முடைய இதயத்தில் அமைதி ஏற்படும். இந்த நிலையில் நம்முடைய வீட்டிற்கு வெளியிலும் சுகம் தருவோமானால் உள்ளத்தில் ஆனந்தத்தின் இனிய அலைகள் அடித்து வர தொடங்கும். ஆனால் மமதையுடன் சுகம் தரும் வேலைகளை செய்தால் நம்முடைய முன்னேற்றம் ஏற்படாது. நம்முடைய எண்ணுகின்ற பற்று மமதை இல்லாமல் நன்மை செய்தோமானால் நல்ல பயன் ஏற்படும். நம்முடையது என்று தொடங்கினாலும் பிறகு அந்த மமதையை அகற்றி விட்டோமானால் அப்பொழுது ஏற்படும் பயனும் முன் சொன்னதற்கு சமமாக இருக்கும். சித்திரக்கூடத்தில் லக்ஷ்மணர் ராமபிரானுக்கும் ஜானகிக்கும் எப்படி கைங்கரியம் செய்தார் என்பதை கோஸ்வாமி துளசிதாஸ் சொல்லும் போது, சேவஹின் லகனுசிய ரகுவீரஹி ஜிமி அவிவேகி புருஷ சரீரஹி மானசம் இரண்டு நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஒன்று. அதாவது ஒரு அஞ்ஞானி தன்னுடைய உடலுக்கு எப்படி சேவை செய்கிறானோ அப்படி லக்ஷ்மணர் ராமபிரானுக்கும் சீதா தேவிக்கும் சேவை செய்தார். தன்னுடைய உடலுக்கு சேவை செய்து அதற்கு சுகமூட்டுவது அறிவு உடைய செயலன்று. மிருகங்கள் கூட தன்னுடைய உடலுக்கு உழைக்கின்றன. குரங்குக்கு தன்னுடைய குட்டியிடத்தில் இருக்கின்ற அன்பு இறந்த பிறகும் கூட அந்த செத்த குட்டியை தூக்கி கொண்டு சுற்றுகிற அளவு அதிகமாக இருக்கிறது. அது அந்த பிணத்தையும் விடுவதில்லை. அதே குரங்கு சாப்பிட ஏதாவது கிடைத்தால் குட்டிக்கு கொடுக்காமலேயே தானே தின்கிறது. குட்டி தின்ன முயன்றால் அதை அதட்டுகிற அதட்டலில் குட்டி வா சுசு என்று கத்திக்கொண்டு ஓடிவிடுகிறது. எனவே பற்று இருக்கிற வரையில் சமத்துவம் வருவது நடக்காத ஒன்று. யாரிடத்திலிருந்து நாம் எதையும் விரும்பவில்லையோ அப்படிப்பட்ட மனிதரிடம் கூட அன்பாக மிக நல்ல முறையில் நடந்து கொண்டு அவனுக்கு நன்மை செய்ய வேண்டும். ஒருவன் வழி தவறி தவிக்கிறான், நன்மை நம்மை கேட்கிறான். அப்பொழுது மிகவும் முகமலர்ச்சியுடன் அவனுக்கு வழி சொல்ல வேண்டும். கொஞ்ச தூரம் தொடர்ந்து சென்றாலும் நல்லது. அப்பொழுது நம்முடைய உள்ளத்தில் சுகத்தையும் அமைதியையும் அப்படியே அனுபவிக்க முடியும். வழி தெரிந்தும் சொல்லாமல் போனோமானால் நம் உள்ளத்தில் இன்பம் ஏற்படாது. இதை யாரும் செய்து பார்த்து புரிந்து கொள்ளலாம். நம்முடைய உள்ளத்தில் அமைதியும் சுகமும் ஏற்பட்டால் அது முன்னேற்றம். தாகம் கொண்டவனை பார்த்தால் அவனை அழைத்து தண்ணீர் கொடுத்து விட்டு பார்த்தோமானால் நம்முடைய உள்ளத்தில் இன்பம் துளிர்க்கும், சுகம் வரும். இந்த சுகம் நமக்கு மங்களம் செய்ய வல்லது. மற்றவர் கெடுதலை கண்டு நாம் சுகம் பெற விரும்பினால் இந்த சுகம் இழிவடைய செய்வது. அப்பொழுது இங்கேயும் நன்மை ஏற்படாது, மேலுலகிலும் மேன்மை கிடைக்காது. நாம் சத்சங்கத்திற்கு ஏற்பாடு செய்து உட்கார்வதற்கும் ஏற்பாடு செய்கிறோம். வருகின்றவர்களை அன்புடன் வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்து அவர்களை தக்க இடத்தில் அமர்த்த வேண்டும். அவர்கள் எங்கு உட்கார்ந்தால் வசதியாக இருக்க முடியும், வசதியாக என்று கேட்க என்று சிந்தித்து நடந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது நம் இதயத்தில் நாம் உணரும்படி அமைதி ஏற்படும். ஆனால் அங்கு என்ன செய்கிறீர்கள், இங்கே உட்காருங்கள், அங்கே போங்கள் என்றெல்லாம் அதட்டுவது சரியல்ல. செல்வாக்கை காட்டிக்கொள்ளலாமே தவிர மனதில் அமைதி இருக்காது. ஏனென்றால் நம்முடைய அகம்பாவம் மற்றவரை குத்தும் புண்படுத்தும். இப்படியெல்லாம் நடந்து கொண்டு சமத்துவம் வர வேண்டும் என்றால் அது வராது. எல்லோருடைய நன்மையிலும் இவனுக்கு பிடித்து ஏற்பட்டு விடுகிறது. அவன் பகவானை சீக்கிரமே அடைகிறான். பகவத்கீதை அத்தியாயம் பன்னிரண்டு ஸ்லோகம் நான்கு. தே பிராப்னுவந்தி மாமேவ சர்வபூத்தஹிதே ரதாஹா. ஏனென்றால் பகவான் எல்லா உயிர்களுக்குமே சிறந்த நண்பன். பகவத்கீதை அத்தியாயம் ஐந்து ஸ்லோகம் இருபத்தி ஒன்பது. மிகப்பெரிய ஆஸ்திகனாய் இருந்தாலும் சரி அல்லது நாஸ்திகன் ஆனாலும் சரி, ஈஸ்வரன் கட்டளை ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு ஆஸ்திகன் பகவானை மிகவும் விரும்பி நம்பி அவரை அடைய பஜனைகள் முதலிய சாதனைகளை செய்கிறான். மற்றொருவன் பகவான் பெயரையே உலகத்திலிருந்து அழித்துவிட முயலும் நாஸ்திகனாக இருக்கிறான். அவன் சொல்லுகிறான், பகவானை நம்புவதால் அவன் காரணமாகவே உலகம் துயரடைகிறது, பகவான் என்று ஒன்றும் கிடையாது என்று அவன் எண்ணி பிரச்சாரமும் செய்கிறான். அந்த நாஸ்திகனுடைய தாகத்தையும் தண்ணீர் தீர்த்து வைக்கிறது. அதே ஜலம் ஆஸ்திகனுடைய தாகத்தையும் தீர்த்து வைக்கிறது. ஜலம் ஒருவனுடைய தாகத்தை நல்ல முறையில் தீர்த்து அமைதி கொடுக்க வேண்டும். மற்றவனுக்கு தாகத்தை தணிக்கக்கூடாது என்று பாகுபாடு செய்வதில்லை. எல்லோருடைய தாகத்தையும் ஒரே மாதிரி தான் அது தீர்த்து வைக்கிறது. இவ்விதமே சூரியன் எல்லோருக்கும் சமமாக ஒளி தருகிறான். காற்று, பூமி முதலான ஈஸ்வரன் படைத்த ஒவ்வொரு பொருளுமே எல்லோருக்கும் சமமாகவே பயன் தருகிறது. சாப்பாடு, திருமணம் முதலியவற்றில் ஒரே மாதிரியாக நடந்து கொள்வது என்று சமத்துவத்திற்கு பொருள் அல்ல. அப்படிப்பட்ட ஒரே மாதிரி நடத்தை மிருகங்களிடத்திற்கும். பிராமணர் வீட்டில் சமையல் அறையில் புகும். அப்பொழுது அது காலை கழுவி கொண்டு உள்ளே போகாது. ஒரு கரு ஒரு ஹரிஜனன் வீட்டிற்குள் நாய் புகுந்தாலும் அப்படித்தான் போகும். அதுதான் அதற்கு சமத்துவம். இப்படி நடந்து கொள்வது மனிதனுக்கு சமத்துவமாகாது. அவனுக்கு இது மிகவும் அபவித்திரமான அசிங்கமான செயல். சமத்துவத்தின் பொருள் மற்றவருடைய துக்கத்தை அகற்றி சுகத்தை தருவதில் இருக்கிறது. இந்த சமத்துவ எண்ணத்திலும் சேர்ந்து நடத்தையிலும் தூய்மை இருக்க வேண்டும். நடத்தையில் தூய்மை இருந்தால் உட்புலன்களும் நிர்மலமாக தூய்மையானதாக ஆகிவிடும். நடத்தை நேர்மையற்றிருந்தால் சேர்ந்து உணவருந்துதல் மூலம் உட்புலன்களும் தூய்மை கெட்டுவிடும், அமைதி குலைந்துவிடும். வெளி விவகாரங்களில் மட்டும் சமத்துவத்தை கொள்ளுவது சாஸ்திரம் உலக வழக்கு இரண்டுக்குமே விரோதம். இதனால் சமூகத்தில் மோதல்தான் ஏற்படும். வர்ணங்களில் பிராமணர்கள் உயர்ந்தவர்கள், சூத்திரர்கள் மட்டம் என்று சாஸ்திரங்களில் சித்தாந்தம் செய்யப்படவில்லை. கீதையை படித்தால் பிராமணர்களுக்கு பின்வரும் ஒன்பது கர்மங்கள் இயல்பானவையாக சொல்லப்பட்டிருக்கின்றன. மனதை தன் வசத்தில் வைத்துக் கொள்வது, இந்திரியங்களை வசத்தில் வைத்துக் கொள்வது, கடமையான தர்மத்தை செய்யும் பொழுது சந்தோஷத்துடன் கஷ்டத்தை சகித்துக் கொள்வது, உடல் முதலியவற்றை தூய்மையாக வைத்துக் கொள்வது, மற்றவருடைய குற்றத்தை மன்னிப்பது, தங்களுடைய எண்ணத்தின் செய்கைகளையும் எளிமையாகவும் நேர்மையாகவும் வைத்திருப்பது, சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கிற ஞானத்தை சேகரிப்பது, வேள்வி விதைகளை நன்கு அறிவது, பரமாத்மா, வேதம், சாஸ்திரம், பரலோகம் இவற்றில் ஆர்வம் கொள்வது.
சத்திரியனுக்கு சொல்லப்பட்டிருக்கிற இயல்பான கர்மங்கள் ஏழு. அவை வீரம், தேஜஸ், தைரியம், ஆளும் திறமை, சண்டையில் புறமுதுகு காட்டாமை, தானம் கொடுத்தல், ஆட்சி புரிதல். பகவத்கீதை அத்தியாயம் பதினெட்டு ஸ்லோகம் நாற்பத்தி மூன்று. பயிரிடுதல், பசு வளர்த்தல், நேர்மையான வாணிபம் செய்தல், இந்த மூன்றும் வைசியனுக்கு ஏற்பட்ட இயல்பான கர்மங்கள். சூத்திரனுக்கு இயல்பான கர்மம் ஒன்றுதான். அது மற்ற வர்ணத்தவருக்கு தொண்டு புரிதல். பிராமணன் உபதேசம் செய்வதன் வாயிலாகவும், சத்திரியன் காத்தல் மூலமாகவும், வியாபாரி பொருள்கள் மூலமாகவும், சூத்திரன் உடலால் உழைத்தும் எல்லா வர்ணங்களுக்கும் சேவை புரிய வேண்டும். பகவத்கீதை அத்தியாயம் பதினெட்டு ஸ்லோகம் நாற்பத்தி நான்கு. இதனால் மற்றவர்கள் தங்கள் கடமைகளை காப்பதற்கு உழைக்க வேண்டாம் என்பதில்லை. கடமைகளை செய்யும் விஷயத்தில் எல்லோரும் ஒரே விதமாக உழைக்க வேண்டும். யாரிடத்தில் எந்த விதமாக ஆற்றல், படிப்பு, பொருள், கலை இருக்கிறதோ அதை கொண்டு அவன் எல்லோருக்கும் தொண்டு புரிய வேண்டும். அவர்கள் செயல்களில் உதவி புரிய வேண்டும். ஆனால் ஒருபோதும் ஒருவித பேத பாவமும் கொள்ளக்கூடாது. எல்லா வருணங்களுக்கும் ஒரே மாதிரி தொண்டு புரிய வேண்டும். பகவத்கீதை அத்தியாயம் ஆறு ஸ்லோகம் முப்பத்தி ரெண்டு. ஆத்மௌ பம்யேன சர்வத்ர சமம் பஷ்யதி யோ அர்ஜுன சுகம் வா யதி வா துக்கம் ச யோகி பரமோ மதஹ. ஏ அர்ஜுனா, இந்த எந்த யோகி தன்னை போலவே அனைத்து உயிர்களிலும் சமத்துவத்தை பார்க்கிறானோ, சுகத்தையும் துக்கத்தையும் எல்லோரிடத்திலும் காண்கிறானோ, அந்த யோகி மிகவும் சிரேஷ்டமானவாக கருதப்படுகிறான். பகவத்கீதையில் மற்ற இடங்களிலும் கூட சமநோக்கு சமபுத்தி என்றெல்லாம் வருகிறது. பகவத்கீதை அத்தியாயம் பதிமூன்று ஸ்லோகம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு, அத்தியாயம் ஆறு ஸ்லோகம் இருபத்தி ஒன்பது ஒன்பது, அத்தியாயம் பனிரெண்டு ஸ்லோகம் நான்கு. சமம் சர்வேஷு பூத்தேஷு ய பஷ்யதி ச பஷ்யதி சமம் பஷ்யன் ஹி சர்வத்ர சர்வத்ர சமதர்சனஹ சமபுத்திர் விசியசே சர்வத்ர சமபுத்தயஹ. ஸ்ரீ சங்கராச்சாரிய சுவாமிகள் சொல்லியிருக்கிறார்கள், பாவாத்வைதம் சதா குர்யாத் கிரியாத் வைத்தம் ச ந குத்ரச்சித் தத்துவோபதேசம். எண்ணத்தில் அல்லது மன அளவில் அத்வைதம் இருக்க வேண்டும், ஆனால் செயல்முறையில் எங்கும் இருக்கக்கூடாது. பகவத்கீதை அத்தியாயம் ஐந்து ப ஸ்லோகம் பதினெட்டு ஸ்லோகத்தினுடைய விரிவுரையிலிருந்து ஓம் தத்சத் கர்ம ரகசியம் முற்றும். ஓம்.